ஆஸ்திரேலியாவில் ஒரு பழங்குடியின மக்கள் ஒரு கட்டுக்கதை ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பறவை இருக்குது, அந்த பறவை நெருப்பை கக்கும், அதனால காட்டு தீ ஏற்படும், அதனால பெரிய சேதாரம்லாம் ஏற்படும், இதை எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையை எப்பவுமே சொல்லிட்டே இருக்காங்க. இவ்வளவு காலமாக அவங்களுடைய கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு அது நிஜமாயிருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோகிராஃபிலாம் வந்துருச்சு, அதனால ஒரு விஷயத்தை நம்ம டாக்குமெண்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி பார்த்தா இது வரைக்கும் 3 விதமான பறவைகளுக்கு நெருப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு. Brown falcon, black kite, whistling kite. நிறைய காட்டு தீக்கு இவங்க 3 பேரும் மெயினான காரணம்னு நீ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 3 பறவையுமே வேட்டையாடுறதுக்காக நெருப்பை நல்லா ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ ஒரு முயல் ஒரு பொந்துல ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னால் இந்த முயலை வெளியே கொண்டு வரதுக்கு எந்தெந்த இடத்துலலாம் இந்த நெருப்பை போட்டால் இந்த முயல் வெளியே வரும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி டார்கெட் பண்ணி அந்தந்த இடத்துலலாம் இந்த நெருப்பை போய் போட்டுரும். இந்த முயல் வெளியே வரும்போது இதை வேட்டையாடி சாப்பிட்ரும். இந்த மாதிரி நெருப்பு கங்கையும் நெருப்பு குச்சியும் வாயால் சுமந்துட்டு போகக்கூடிய 3 பறவைகள் இருக்குதுன்னு சொல்லி இப்போ அப்சர்வ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் கட்டுக்கதையாகவே இருந்தது எல்லாமே இன்னைக்கு டாக்குமெண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வியப்பை ஏற்படுத்துது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு யோசிக்க வைக்குது, இயற்கை பிரமிக்க வைக்குது. நன்றிங்க.